உத்திரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திரங்களையும் புதனின் ஆதிக்கத்தையும் உடைய கன்னிராசி நண்பர்களே, உங்களுக்கான சனி பெயர்ச்சி பலன் என்ன அப்படிங்கிற பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஆறு கூடிய அதிபதி சனி. இப்போது கோச்சாரப்படி பார்த்தோம்னா ஏழாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. என்ன பலன் அப்படிங்கிற பார்ப்போம். கன்னி ராசி உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கான சனி பெயர்ச்சி பலன் என்ன அப்படின்னா, இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் சனி பகவான் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுவார். இந்த காலகட்டங்களில் காதல் திருமணம் செய்கிறது, திருமணம் ஆகிருந்துச்சு அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, செய்தொழில செய்யக்கூடிய தொழில் எதுவானாலும் நல்ல லாபம் கிடைக்கிறது, பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறது, இது மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கும். முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுவார். இந்த காலகட்டங்களில் திருமணம் ஆகியிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய துணையை விட்டு பிரிதல், பிரிதல்னால் நல்ல விஷயத்துக்காக ஒரு வேலைக்காக போகலாம், இல்லை தொழில் விஷயமாக வேறு இடத்துல போய் தங்கி வேலை பார்க்குற மாதிரியா இருக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். ஏதாவது ஒரு நோய் உங்களை தொற்றிக் கொள்ளக்கூடிய அமைப்பில் இருக்குது. அதனால் இந்த காலகட்டங்களில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. நிலம், வீடு இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் சனி பகவான் வந்து ரேவதி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுவார். இந்த காலகட்டத்தில் திடீர் யோகம், அதிர்ஷ்டம், எதிர்பாராத பண வரவு, புதிய முதலீடு செஞ்சு தொழில் தொடங்குறது, வெளிநாடு செல்கிறது, தொழில் விஷயமாக வெளிநாடு போகிறது, இந்த மாதிரியான சுப பலன்கள் கிடைக்கும். கோச்சாரப்படி ரிஷபம், கன்னி, தனுசு இந்த காலகட்ட இந்த காலகட்டங்களில் சூரியன் வரும்போது வரும்போது கொஞ்சம் எல்லா விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ நீங்கள் வந்து மாதம் தமிழ் மாதம் அப்படி அப்படின்னு பார்த்தோன்னா வைகாசி, புரட்டாசி மாதம், மார்கழி மாதங்களில் சூரியன் வரக்கூடிய காலங்களில் கவனமாக இருந்தால் அதுவே போதுமானது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் நீங்கள் பிறந்தப்ப ஜாதகம் எழுதியிருப்பாங்கள்ல, அதில் உங்களுடைய ராசிக்கு, அதாவது கன்னிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்து அவர் வந்து நல்லா இருக்கார் அப்படின்னா பரவாயில்ல. ஒருவேளை வக்ரம் அஸ்தமனம் ஆகியிருந்தார் அப்படின்னா உங்களுக்கு கெடுபலன்கள் எதுவுமே நடக்காது, பயப்பட வேண்டாம், நல்லா தான் இருக்கும். ஒருவேளை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் மீனத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனி வலுவாக இருந்தார் அப்படின்னா மேலே சொன்ன கெடுபலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த கெடுபலன்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கான சனி பெயர்ச்சி பலன் என்ன அப்படிங்கிற பார்ப்போம். இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனி பகவான் வந்து பூரட்ட நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுவார். இந்த காலகட்டங்களில் எதிர்பாராத பண வரவு, பொருள் வரவு உண்டு. செய்கிற தொழில் எதுவானாலும் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். எதிர்பார்த்த விட நல்ல லாபம் கிடைக்கும். கணவன் மனைவி திருமணம் இருந்துச்சு அப்படின்னா கணவன் மனைவி உறவு பலப்படும். நண்பர்கள்ட்ட நீங்கள் வேண்டிய உதவி கிடைக்கும். நீங்கள் என்ன உதவி கேட்டிருந்தீங்களோ, பண உதவியோ இல்லை வேறு ஏதாவது எந்த உதவி கேட்டிருந்தாலும் அது கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் சனி பகவான் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுவார். இந்த காலகட்டங்களில் உடலில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு, தீராத நோய் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வந்துடும். உங்களுக்கு அந்த நோய் சரியாக சரியாயிரும். தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. அப்போ அம்மா வழி இருந்தாங்கன்னா அம்மா வழி கூட அம்மாவுடைய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய தாயாரின் உடல் நலனில் அக்கறை செலுத்துங்க. உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அவங்கள மருத்துவமனைக்கு கொண்டு போய் அவங்கள வைத்தியம் பாருங்கள், அதுதான் நல்லது. ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு வரும். இது வரைக்கும் கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டங்களில் கடவுளை நம்பக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு அதுக்கான சம்பவங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் வெளிநாடு பயணம் போகிறது, நீர் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறது, புதிய முதலீடு செய்கிறது, இது போன்ற விஷயங்களை தவிர்த்துறது நல்லது. வெளிநாடு போகணும் அப்படின்னா பணத்தை கட்டுறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணிக்கிறங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தையும் பார்த்துக்கிறங்க. பார்த்துக்கிட்டு, ஏன்னா உங்களுக்கு சனி வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு அமைப்பில் இல்லை அப்படிங்கிறப்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி சந்திரன். சந்திரனுக்கு ஏழு எட்டு கூடிய சனி போய் இப்போ ஏழாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் சனி பகவான் வந்து ரேவதி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுவார். இந்த காலகட்டங்களில் புதுசாக தொழில் பண்ணுறது, நிலம் வீடு வாங்குறது, இது மாதிரியான யோகங்கள் கிடைக்கும். வேலையில் நீங்கள் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அதில் நீங்கள் இன்னொரு இடத்துல போய் வேலை பார்ப்போம் அப்படின்னு அதே கம்பெனியாக இருக்கும், இல்லை அதே இதாக இருக்கும். வேறு கம்பெனிக்கு போகாமல் அதே கம்பெனியில் கொஞ்சம் ப்ரொமோஷனோ அல்லது இடமாற்றமோ அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கோச்சாரப்படி ரிஷபம், கன்னி, தனுசு இந்த காலகட்டங்களில் சந்திரன் வரும்போது, அதாவது இந்த ராசிகளில், அதாவது வைகாசி மாதம், புரட்டாசி மாதம், மார்கழி மாதம், இந்த மாதங்களில் சந்திரன் வரும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த ராசிகளில் சந்திரன் வரும்போது புதிய முயற்சிகளை தவிர தவிர்த்துறது நல்லது. புதிய முயற்சிகள் எதாக இருந்தாலும் நீங்கள் தவிர்த்திடணும். மற்ற ராசிகளில் வரும்போது நீங்கள் அதை செஞ்சால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். கன்னி ராசி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன் என்ன அப்படிங்கிற பார்ப்போம். இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை சனி பகவான் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுவார். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு புதுசாக தொழில் தொடங்குறது ஒரு யோசனை இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த ஒரு ரெண்டு மாதத்துல நீங்கள் அதை பண்ணலாம். உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இது மாதிரியான சுப பலன்கள் கிடைக்கும்.
முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் சனி பகவான் வந்து உத்திரட்டாய நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுவார். இந்த காலகட்டங்களில் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறது, திருமணம் ஆகிருச்சு, குழந்தை இல்லை அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, அரசு சம்மந்தப்பட்ட அரசு சம்மந்தப்பட்ட அல்லது அரசியல் சம்மந்தப்பட்டவர்களுக்கு பதவி உயர்வு, புதிய பதவி கிடைக்கும். செய்கிற தொழில் எதுவானாலும் நல்ல லாபம் கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் உடலில் மட்டும் கொஞ்சம் உடல் நலனில் மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் சனி பகவான் வந்து ரேவதி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுவார். இந்த காலகட்டங்களில் நல்லது நல்ல விஷயம், அதாவது சுப விஷயம் அசுப விஷயங்கள், நல்ல விஷயம் கெட்ட விஷயம் ரெண்டும் கலந்து நடக்கும். கெட்ட விஷயம்னா ரொம்ப பாதிக்கிற மாதிரியான விஷயங்கள்ல இப்போ நம்ம ஒரு எதிர்பார்த்து ஒரு விஷயம் காத்துக்கிட்டு இருந்திருப்போம், அது கொஞ்சம் தள்ளி போய் நடக்கும், அவ்வளோதான். இப்போ நாளைக்கு நடக்க வேண்டிய விஷயம் ஒரு ஒரு மாதம் கழிச்சு கூட அந்த மாதிரியான தாமதமாக கிடைக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். கோச்சாரப்படி உங்களுடைய ராசிக்கு ரிஷபம், கன்னி, தனுசு, தமிழ் மாதப்படி பார்த்தோன்னா வைகாசி, புரட்டாசி, மார்கழி இந்த மாதங்களில் செவ்வாய் வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு எல்லாமே நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். நீங்கள் எதிர் என்ன எதிர்பார்த்தீங்களோ அதெல்லாம் இந்த மாதங்களில் செவ்வாய் கோச்சாரப்படி வரும்போது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னா திருநள்ளாறு சனி பகவான். சனி பெயர்ச்சி முடிஞ்சோடனே உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப திருநள்ளாறு ஒரு தடவை போயிட்டு வர்றது நல்லது. கடற்கரையில் இருக்கக்கூடிய அம்மன் கோயில் உங்கள் பகுதியில் பாருங்கள், கடற்கரையில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு நல்ல பலனை தரும். அங்கே போயிட்டு உங்களுடைய பேர் ராசி நட்சத்திரத்துக்கோ அல்லது உங்கள் குடும்ப பேர் ராசி நட்சத்திரத்துக்கோ அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்க, ஒரு தடவை போயிட்டு இருந்தால் கூட போதும், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னா பெருமாள் கோவிலுக்கு போங்க. அங்கே போயிட்டு பசு பசு பசுமாடு இருக்குல்ல, பசுவை வந்து தானமாக கொடுங்க. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுடைய உங்களுக்கும் சரி உங்களுடைய வம்சத்தினருக்கும் நல்ல பலன் கிடைக்கும், நல்ல யோகம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. வாழ்க வளமுடன்.